எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் வீட்டில் இருக்கிற நந்தியாவட்டை. நந்தியாவட்டையில் இது ரொம்ப பெருசுங்க. அதாவது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ரோஸ் அளவுக்கு பூக்கும். நம்ம பன்னீர் ரோஸ் பூக்கும் இல்லைங்களா, அந்த சைஸுக்கு பெருசாக பூக்குங்க. ஒரு பூ தலைக்கு வச்சாலுமே அழகாக இருக்கும். இது பாருங்கள், ஒவ்வொரு மொட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். நல்லா ராஜமல்லி மொட்டு சைஸில் இருக்கு பாருங்களேன். பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்கும். இது வந்து நம்ம சாமிக்கும் வச்சுக்கலாம், தலைக்கும் வச்சுக்கலாங்க. தலைக்கு வச்சாலும் வெள்ளை கலர் ரோஸ் வச்ச மாதிரி இருக்கும். சாமிக்கு வைக்கிறவங்க அழகாக ஒத்த ஒத்த பூவாக பறித்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான் ஒரு 60 ருபீஸ்க்கு தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து ஒரு 20 லிட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கேன். ஆனாலும் பூ பார்த்திங்கன்னா நிறைய பூக்குது. அழகாக இருக்கு பாருங்கள். ஒயிட் கலர் ரோஸ் மாதிரி இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பாருங்களேன், சின்ன கேனில் தான் வச்சுருக்கேன். ஆனால் பாருங்கள், மொட்டு பூன்னு சொல்லிட்டு எவ்வளோ பூத்துட்டே இருக்குங்க. இன்னும் தரையில் வச்சா இன்னும் நல்லா போஷாக்காக இருக்கும், நிறைய காய்க்கும் போல். இது எங்கள் போர்ட்டிகோக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். வெளியில் வச்சாலும் நந்தியாவட்டையாக ஒன்றும் ஆடு மாடெல்லாம் எதுவும் சாப்பிடாது. ஆனாலும் பூ அழகாக இருக்குன்னு ரோட்டில் போகிறவங்களாம் உடச்சி வீணாக்கிடுவாங்க இல்லைங்களா? பூ பறித்தா பரவாயில்ல, செடியை உடச்சாங்கன்னா வேஸ்ட்டு தானே. இது மாதிரி கிடச்சா வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.